வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. நான் இப்போ மிடில்ஃபீல்ட் ஐயப்பன் கோயில் அடியில் நிற்கிறேன். ஒவ்வொரு வருடமும் ஆவணியில் வர்ற நீண்ட வார விடுமுறைக்கு வந்து ஜோதி விழா நடைபெறுகிறது. ஐயப்பன் என்றபடியாக இந்த கலை நிகழ்ச்சிக்கு ஜோதி விழான்னு பெயர். இந்த வார விடுமுறை சனி ஞாயிறு 2ஆம் தேதியும் 3ஆம் தேதியும் ஆவணி 2, 3 2025ஆம் ஆண்டு இந்த ஜோதி விழா நடக்க போகுது. அதுக்கான ஆயத்தங்கள் தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு இப்போ நடக்கிற ஆயத்தங்களை இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். இப்போ இந்த மேடை, இந்த இசை நிகழ்ச்சி நடக்கிறதுக்குரிய பெரிய பிரம்மாண்டமான மேடை அமைச்சு அதில் வந்து இந்த கதிரிகள் அதுகள் எல்லாம் போட்டு இங்கால இந்த முன்னுக்குள்ள இடத்துல தான் நிறைய இப்போ மக்கள் இருந்து இந்த இசை நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகளை ரசிப்பார்கள். அதுக்குரிய ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கு. இதில் நடுவில் வந்து இந்த ஒளி வாங்கி அதுகள் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு சின்ன ஒரு பந்தல் மாதிரி ஒன்று போட்டிருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய டெண்டுகள் அடிச்சிருக்கு. இதுகள் எல்லாம் வந்து வர்த்தக சாவடிகள் தான் இதுகளில் இருக்கும். நிறைய வர்த்தக சாவடிகளும் உணவு சாவடிகள், ஐஸ்கிரீம் கடை எல்லாமே இருக்கும். அதை விட சிறுவர்களோட விளையாட்டு இடமும் இருக்குது. அது அங்கால இன்னும் பூட்டெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னா அதையும் காட்டுறேன். இது கோயில் உள்ள இடத்துல நடக்கிறபடியாக வந்து சாப்பாடுகள் எல்லாம் சைவ சாப்பாடாக தான் இருக்கும். இந்த இசை நிகழ்ச்சி வந்து ஒரு கட்டணங்கள் இல்லாதது, இலவசமான மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி. அனுமதி இலவசம், ஃப்ரீ அட்மிஷன். இது ஒவ்வொரு வருடமுமே ஆவணி மாதம் நடைபெறுகின்றது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டெண்டுகள் அடித்து வச்சிருக்கணும். இதுகள் வந்து ஆக்கள் கடைகள் வந்து எடுத்திருப்பினோம். இனி நாங்கள் சனிக்கிழமை வந்து பார்க்கக்கான் தெரியும் எந்தெந்த டெண்டுகள் வந்து யார் யார் கடைகள் எடுத்திருக்கணுமெண்டு. உடுப்புகள், சாப்பாட்டு சாமான்கள், விளையாட்டு சாமான்கள், அப்படி பல விதமான கடைகள் இருக்கும். இது ஐஸ்கிரீம் ஜால் கிரீம் ஹவுஸோட ட்ரெய்லர் கொண்டு வந்து விட்டுருக்கீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா நீளத்துக்குமே இந்த பார்க்கிங் ஃபுல்லாக டென்ட் அடிச்சிருக்குது. இதுக்குள்ளே வந்து சனியாரில் வந்து நாங்கள் கார்கள் கொண்டு வந்து நிப்பாட்டையில அது இப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ இந்த வேலை செய்கிற ஆட்கள் கார்கள் தான் நிற்குது. மற்ற கார்கள் வந்து வெளியால் தான் விடலாம். சனி ஞாயிறில் வந்து நாங்கள் நிகழ்ச்சி நடக்க கார்கள் விடவே இயலாது. ஃபுல்லாகவே சன்னத்திரளாக தான் இருக்கும். இதுக்குள்ள காரே கொண்டு வர இயலாது. வெளியால் ரோட்டு முழுக்க காராக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே கடைகள் தான் வரப்போகுது. இந்த அடிச்சிருக்கிற டென்ட் எல்லாமே கடைகள் தான் வரப்போகுது. இந்த இசை நிகழ்ச்சி வந்து கோயிலில் தான் நடக்கிற. இதுக்கு வந்து வர்த்தக பெருமக்கள் ஸ்பான்சர்ஸ் கொடுத்து அந்த ஆதரவுகளோடு இந்த நிகழ்ச்சிகள் நடத்துகிறவ. இப்போ இந்த மேடையை வந்து இசை நிகழ்ச்சி நடத்தக்கூடிய மாதிரி லைட்ஸுகள், ஒலி வாங்கி சத்தங்கள் இதுகள் எல்லாம் போட்டு பூட்டி எல்லாம் செட் பண்ணி கொண்டிருக்கீங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்குரிய விளையாட்டு இடம் வந்து இந்த ரைட்ஸுகள் அதுகள் வந்து இப்போ வந்து செட் பண்ணி பூட்டி கொண்டிருக்கீங்கன்னா. இது நாங்கள் சனிக்கிழமை பார்த்தா இது ஃபுல்லாக சின்ன பிள்ளைகளும் தாய் தகப்பனுமா தான் இருக்கும். அவியல் நேரம் அவியல் வந்து பெருசாக நிகழ்ச்சிகளை பார்க்குறதுல ஆர்வம் காட்ட மாட்டேன்னா. நீண்ட வார விடுமுறை என்றபடியாக இந்த வார விடுமுறை நல்ல காலநிலை நல்லா இருக்கிறபடியாக இதை நாங்கள் இந்த கோயிலில் இலவசமாக நிகழ்ச்சிகள் நடக்கக்குள்ள வந்து இதை நாங்கள் கண்டு களிக்கலாம். ஒவ்வொரு வருடமும் வந்து இந்தியாவிலிருந்து பின்னணி பாடகர்கள் அல்லது இந்த சூப்பர் சிங்கர் சரிகமப நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றினாக்கள், உள்ளூர் கலைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த இசை நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். ப்ரெசன்டட் பை இன்ஃபோஸ் லைஃப் தான் இதுக்கு ஸ்பான்சர் கொடுத்துருக்கேன், மெயின் ஸ்பான்சர் கொடுத்துருக்கேன். இந்த இசை நிகழ்ச்சிக்கு வந்து இந்த வருடம் வந்து சூப்பர் சிங்கரில் பாடின மூக்குத்தி முருகன், பாலாஜி, மற்றது வானதி, சரிகமப நிகழ்ச்சியில் பாடின நினைக்கிறேன் அனுஷா, எல்லாரும் வருகின.
வேறு எங்களோட உள்ளூர் கலைஞர்களும் பங்கு பெற்று நிறைய இசை நிகழ்ச்சிகள், பாடல்கள், நடனங்கள் என்று எல்லாம் நடக்கும். நீங்கள் இந்த வார விடுமுறையை சாட்டர்டே சண்டே சனி ஞாயிறு சந்தோஷமாக இங்கே வந்து இந்த ஐயப்பன் கோயில் ஜோதி விழாவில் பங்கு பெற்றி உங்களோட நேரத்தை சந்தோஷமாக கழிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இவியல்ற படங்கள் போட்டிருக்கு பாருங்க. கனடா சிறு இந்து ஐயப்பன் இந்து ஆலயம் பெருமையுடன் வழங்கும் மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி. Infos Life presents Jothi Blazing Minds. அனுமதி இலவசம். மூக்குத்தி முருகன் சூப்பர் சிங்கர், வானதி ஸ்ரீ, ஜீ தமிழ், சரிகமப, பாலாஜி, அனுஷா ரவி, சரிகமப. இதில் வானதி சுரேஷும் மற்றது பாலாஜியும் போன வருஷமும் இவியல் வந்து பங்கு பெற்றிருந்தவ. அதை விட அது சல்லாப சீட்டெழுப்பும் நடக்கும் என்று போட்டிருக்குது. இந்த வார விடுமுறையை நீங்களும் வந்து இந்த ஜோதி விழாவில் கலந்து சந்தோஷமாக உங்களோட பொழுதுகளை உங்களோட குடும்பத்தோட கழித்து மகிழலாம். அனுமதி இலவசம் என்றபடியாக நேரத்தை நீங்கள் சந்தோஷமாக கழிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பொழுதாக இருக்கும். மீண்டும் அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.